ஒரு மனுஷனுக்கு மனநிலை ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. சில பேருக்கு மனநிலை மாறிக்கிட்டே இருக்கும். குருஜி அருள்வாக்கு மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக சில பரிகார முறைகள் மூலம், பூஜை முறைகள் மூலம் தீர்த்து கொள்ளலான்றாங்க. நிறைய மக்கள் பயனடைகிறாங்க. நீங்களும் குருஜி அருள்வாக்கு எங்கேயும் அலையாமல் வீட்டில் இருந்துக்கிட்டே கேட்டுக்கலாம். ஜிபேவில் பணம் செலுத்தி நீங்கள் அருள்வாக்கு கேட்கணுன்னா கேட்டுக்கலாம். இது ஜோதிடம் எதுவும் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற நல்லது கெட்டதை சில வழிமுறைகள் பிரகாரம் சொல்லுவாங்க. குருஜி அருள்வாக்கு ஃபோனில் மட்டும். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் வாங்க. நம்பிக்கை இல்லாட்டி பகவானை நினச்சிண்டு ஏதாவது ஒரு கோயிலில் போய் நமஸ்காரம் பண்ணுங்க. ஒரு மனுஷனுக்கு மனநிலை ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. சில பேருக்கு மனநிலை மாறிக்கிட்டே இருக்கும். குருஜி அருள்வாக்கு மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக சில பரிகார முறைகள் மூலம், பூஜை முறைகள் மூலம் தீர்த்து கொள்ளலான்றாங்க. நிறைய மக்கள் பயனடைகிறாங்க. நீங்களும் குருஜி அருள்வாக்கு எங்கேயும் அலையாமல் வீட்டில் இருந்துக்கிட்டே கேட்டுக்கலாம். ஜிபேவில் பணம் செலுத்தி நீங்கள் அருள்வாக்கு கேட்கணுன்னா கேட்டுக்கலாம். இது ஜோதிடம் எதுவும் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற நல்லது கெட்டதை சில வழிமுறைகள் பிரகாரம் சொல்லுவாங்க. குருஜி அருள்வாக்கு ஃபோனில் மட்டும். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் வாங்க. நம்பிக்கை இல்லாட்டி பகவானை நினச்சிண்டு ஏதாவது ஒரு கோயிலில் போய் நமஸ்காரம் பண்ணுங்க. ஒரு மனுஷனுக்கு மனநிலை ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. சில பேருக்கு மனநிலை மாறிக்கிட்டே இருக்கும்.
குருஜி அருள்வாக்கு மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக சில பரிகார முறைகள் மூலம், பூஜை முறைகள் மூலம் தீர்த்து கொள்ளலான்றாங்க. நிறைய மக்கள் பயனடைகிறாங்க. நீங்களும் குருஜி அருள்வாக்கு எங்கேயும் அலையாமல் வீட்டில் இருந்துக்கிட்டே கேட்டுக்கலாம். ஜிபேவில் பணம் செலுத்தி நீங்கள் அருள்வாக்கு கேட்கணுன்னா கேட்டுக்கலாம். இது ஜோதிடம் எதுவும் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற நல்லது கெட்டதை சில வழிமுறைகள் பிரகாரம் சொல்லுவாங்க. குருஜி அருள்வாக்கு ஃபோனில் மட்டும். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் வாங்க. நம்பிக்கை இல்லாட்டி பகவானை நினச்சிண்டு ஏதாவது ஒரு கோயிலில் போய் நமஸ்காரம் பண்ணுங்க. ஒரு மனுஷனுக்கு மனநிலை ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. சில பேருக்கு மனநிலை மாறிக்கிட்டே இருக்கும். குருஜி அருள்வாக்கு மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக சில பரிகார முறைகள் மூலம், பூஜை முறைகள் மூலம் தீர்த்து கொள்ளலான்றாங்க. நிறைய மக்கள் பயனடைகிறாங்க.